Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். டைரக்டர் சங்கர் வந்து பிரம்மாண்ட படங்கள் எடுக்கிறாரு அப்படின்றது நீங்கள் எல்லாருக்கும் நமக்கு தெரியும். அவருடைய படங்கள் வந்து பேசும் படங்களாக இருந்துச்சு, மக்களிடம் மிக மிக அளவில் ரீச் ஆச்சு. சுஜாதா அவர்களுடன் இணைந்து சங்கர் பணியாற்ற எல்லா படங்களும் மெகா ஹிட் ஆச்சு. என்றைக்கு சுஜாதா இறந்தாரோ, அதாவது எந்திரனுடைய பாதி படப்பிடிப்பில் தான் சுஜாதா அவர்கள் இறந்தார். அதற்கப்புறம் பல முன்னணி எழுத்தாளர்களுடன் சங்கர் அவர்கள் கூட்டணி சேர்ந்தாலும் அவருடைய படங்கள் தமிழ்நாட்டில் போனியாகவில்லை. மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட படங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து பெரிய லெவலாக அவருக்கு கை கொடுக்கல. இன்னும் சொல்லப்போனால் சங்கர் எடுத்த பல படங்கள் வந்துடைய ப்ரொடியூசர்ஸ் இன்றைக்கு வந்து மிக மிக சிரமமான ஒரு கண்டிஷனில் இருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் ஏஎம் ரத்னம் வந்து பாய்ஸ் படம் எடுத்தார். அவர் சங்கரை வச்சு நாயக் அப்படின்னு ஒரு படம் இந்தியில் எடுத்தார். அட்டர் ஃப்ளாப் ஆகி அதோடு விழுந்தவர் தான். அப்புறம் அஜித் வந்து அவருக்கு வாழ்வு கொடுத்தார் என்ன இருந்தார்ல. அதற்கப்புறம் வந்து ஆஸ்கார் ரவிச்சந்திரன் மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளர், கமலை வச்சு தசவதாரன்ற ஒரு பெரிய ஹிட் படம் கொடுத்தாரு. மிகப்பெரிய பொருள் செலவில் மக்கள் மனதில் தன் மூஞ்சையே காட்டாமல் பெரிய பெரிய படங்கள் எடுத்த ஆஸ்கார் ரவிச்சந்திரன் சங்கரை வைத்து விஜய் விக்ரமை வைத்து ஐ அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் வந்து சொல்லிக்கிற மாதிரி பெரிய லெவலாக ஓடாமல் காலதாமதமாக நிறைய ஆண்டுகள் எடுக்கப்பட்டு படம் வந்து ஓடிச்சா ஓடலன்னு தெரில. ஆனால் அந்த படம் தயாரிப்பாளருக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை சம்பாதித்து கொடுத்து இன்றைக்கு அந்த ஐ தயாரிப்பாளர் ஆஸ்கார் ரவிச்சந்திரன் அதற்கப்புறம் ஒரு படம் கூட எடுக்கல. தன்னுடைய சொற்றையெல்லாம் விட்டு விட்டு இன்றைக்கு அமைதியாக இருக்கிறார். நான் சொன்னது ரெண்டு உதாரணம் தான், நிறைய உதாரணம் இருக்குது. பட் இந்த மாதிரி வந்து இந்தியன் படமும் அதே மாதிரி தான். இந்தியன் படம் வந்து பூஜை போட்டு கிட்டத்தட்ட 2-3 வருடங்களாக வந்து கொரோனாவுக்கு முன்னாலேருந்து எடுக்கிறாங்க. இன்றைக்கி வரையும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ தான் ரிலீஸ் ஆக போகுதுன்றாங்க. இப்போ புதுசாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இந்தியன் 3 நாங்கள் சேர்த்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரம்மாண்டமான எல்லா டெஸ்டிங்கும் திரு சங்கர் அவர்கள் வந்து மற்ற தயாரிப்பாளர்கள் மேலே தான் வைப்பார். தான் எடுக்கக்கூடிய எஸ் பிக்சரில் பார்த்தீங்கன்னா மினிமம் 10 கோடி ரூபா பட்ஜெட்டில் தான் அவர் படம் எடுப்பார். அவர் எடுத்த அந்தப்புறத்து வீடாகட்டும், காதல் படமாகட்டும், சக்திவேல் இயக்குன காதல் படமாகட்டும், அப்புறம் வந்து அரையன் 420 அந்த படமாகட்டும், இந்த மாதிரி பல படங்கள் எல்லாம் கம்மி கம்மி பட்ஜெட்டில், இம்சை அரசன் படம்லாம் கம்மி கம்மி பட்ஜெட்டில் தான் அவர் எடுப்பார். ஆனால் இவர்கிட்ட எந்த தயாரிப்பாளர் ஆன் மாட்டினான்னா அவனு பெரிய லெவலாக தான் அவரை வந்து வச்சு செய்வார் அவர். அப்போ LYCA இப்போ என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி, ஏன்னா இந்த சங்கருடைய படத்தினால LYCA வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார சரிவை வரைக்கும் சந்திச்சிட்டு இருக்காங்க. இந்தியன் 2வை கைவிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கமல் அவர் உதயநிதி ஸ்டாலின் அவரோட பேசி இன்றைக்கி உதயநிதியோட ரெட் ஜெயினும் அதில் கை கோர்த்து இந்தியன் 2வில் வந்து உதயநிதியோட ரெட் ஜெயின், கமலுடைய பங்களிப்பு, ஆஸ்கார் இவர் நம்ம லைக்காவுடைய பங்களிப்புன்னு 3 பேரும் அதில் இணைந்ததுனால தான் இன்றைக்கி இந்தியன் 2 வெளியே வருகிறது. அப்போ வந்து உதயநிதி அவர்கள் வந்து இந்தியன் 2வில் வரலன்னா அந்த படமே ட்ராப் ஆகிருக்கும், சங்கருடைய லைஃபே இல்லாமல் போயிருக்கும். இப்படி LYCA வந்து இந்த இந்தியன் 2 படப்பிடிப்பு தாமதமாக எடுத்ததாகட்டும், அதிக பொருள் செலவில் மற்ற கதாநாயகர்களை போட்டு படம் எடுத்ததாகட்டும், இன்றைக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு சரிவை நோக்கி சந்திச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து லால் சலாம் ஒரு படம் எடுத்து அதுவும் பெருசாக போகாமல் பெரிய பொருளாதார இழப்பு. அஜித்தை வச்சு விடாமுயற்சின்னு ஒரு படம் பாய் தான் எடுத்திருக்காங்க. இனிமேல் அந்த படம் எடுப்பாங்களா இல்லையான்னு தெரில. ஏன்னா ஃபண்ட் இல்லைனால அந்த படம் அப்படியே நிற்கிறது. இன்றைக்கு வந்து லைக்காவோடைய இரண்டு பெரிய படங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. அந்த இரண்டு படங்கள் யாருன்னா இந்தியன் 2 படமும் ஆகட்டும், இன்னொன்று வந்து ரஜினி நடித்த lyca productions எடுக்கிற வேட்டையன் படம். இந்த இரண்டு படங்கள் தான் லைக்கா வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறது. இந்த இரண்டு படங்களில் எந்த படம்லாம் ஒரு படம் வந்து கை கொடுத்தா தான் லைக்கான்ற ஒரு கம்பெனி நிமிரும், இல்லாட்டி இனிமேல் அவங்க பட தயாரிப்பில் ஈடுபட மாட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி கூட இணையதளத்தில் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. அப்போ இந்தியன் 2 படம் எடுத்து அந்த படம் வந்து மக்களை சென்றடைந்து அது ஓடினா கூட அது மிகப்பெரிய லெவலில் லைக்கா கவன சம்பாத்தியத்தை திருப்பி தராது அப்படின்னு தான் பரவலாக எல்லாம் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த படம் மிக நீண்ட காலமாக எடுக்கப்பட்ட படம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸோடைய வட்டி போட்டிங்கன்னா அது இன்றைக்கி 100 நாள் ஓடினா கூட அந்த அவுட்டை எடுக்க முடியாது. அதனால தான் நாங்கள் 3 பாகங்களாக எடுத்துக்கிட்டோம்னு சொல்கிறாங்க. எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஆனால் எல்லாத்தையும் விட லைக்கா எதிர்பார்க்கிற ஒரே விஷயம் வேட்டையன் படத்தை மட்டும்தான். அந்த வேட்டையன் படம் ரஜினி நடித்ததுனால அந்த படம் ஓட்டி லைக்காவுக்கு மறுபடியும் ஒரு வாழ்வை கொடுப்பாருன்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ரஜினியும் அதற்கான ப்ராமிஸ் கொடுத்து தான் அவர் லால் சலாம் படத்தில் கேமியோ ரோலில் நடித்தார். இன்றைக்கு வந்து ஒரு பட கம்பெனி வந்து தொடர்ந்து படங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு வாழ்வளிக்கக்கூடிய ஒரு ஹீரோவாக ரஜினி தெரிகிறார். அதனால தான் வேட்டையன் கால்ஷீட் கொடுத்து அந்த படம் மிக நன்றாக வந்திருக்கு, கண்டிப்பாக ஓடணும்னு நினைக்கிறாங்க. அந்த படம் பெரிய லெவலில் ஓடினால் மட்டும்தான் லைக்கா அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் படத்தை எடுப்பாங்க. இல்லாட்டி எப்படி பிரமிடு மூடிட்டு போனாங்களோ, யூடிவி மூடிட்டு போனாங்களோ, ஃபாக்ஸின் மூடிட்டு போனாங்களோ, வடநாடு கம்பெனிகள் என்னென்ன கம்பெனி உள்ளே வந்துச்சோ, எப்படி வந்து தமிழ்நாட்டில் எந்த தயாரிப்பாளர் தயாரிக்காமல் இன்றைக்கு கம்முன்னு இருக்கிறார்களோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா லைக்கா அவர்கள் மட்டும்தான் இன்றைக்கு அஜித்தை வச்சு படம் பண்ணுறாங்க, நம்ம ரஜினி சார் வச்சு படம் பண்ணுறாங்க, கமல் சார் வச்சு படம் பண்ணுறாங்க. எல்லா பெரிய ஹீரோக்கள் வச்சு படம் பண்ணுறதுனால பெரிய பட்ஜெட் ஓட்டி நகர்றதுனால பொன்னியின் செல்வன் ஃபஸ்ட்டு நல்லா ஓடிச்சு, அதை நம்பி பொன்னியின் செல்வன் 2 வாங்கினாங்க, அது அட்டர் ஃப்ளாப் ஆகிடுச்சு. மிகப்பெரிய ஒரு பொருளாதார நடிகரை மாறிட்டு இன்றைக்கி ஷூட்டிங் நடத்தவே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பொது வழியெல்லாம் சொல்லப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் இடையில லாகவா லாரன்ஸை வச்சு சந்திரமுகி 2 ஒரு படம் எடுத்து அதுவும் காணாமல் போயிடுச்சு. ஏன்னா அதெல்லாம் ஒரு படமே இல்லை, எப்படி அந்த படம்லாம் கேட்டு அவங்க நடித்தாங்கன்னே தெரில. சந்திரமுகி 1 பார்ட்டை அப்படியே சந்திரமுகி 2ன்னு எடுத்தாங்க. அப்போ நாம் என்ன நினைக்கிறோம்னா லைக்காவோட கூட இருக்கிறவர்கள் வந்து நல்ல கதைகளை இவர்கள் தேர்ந்தெடுக்க தெரியாமல் டேரக்டருடைய லோகோவும் ஹீரோவுடைய ஃபெமிலியாரிட்டியும் வச்சு தப்பான கதைகளுக்கு ஓகே பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. எது எப்படியோ விழுந்து போன லைக்கா கம்பெனிக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்வை கொடுப்பதற்கு வேட்டையன் படம் தயாராகி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக லைக்காவுடைய விழுந்த அந்த அடியை ரஜினியோட வேட்டையன் படம் ஓடி சம்பாதித்து கொடுக்கும். ரஜினி ஒரு புதிய வாழ்வை லைக்கா கொடுப்பார் அப்படின்றத நம்ம திடகாத்மா நம்பலாம். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.